வரோம். அந்த வகையில் இப்போ சான்றிதழ் சரிபார்ப்பு பணி வந்து முடிஞ்சிருக்கு வெற்றிகரமாக. எல்லா பாடங்களுக்குமே வந்து முடிந்து விட்டது. சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டு வெற்றிகரமாக அதை நிறைவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்கள் அப்படின்னு தான் சொல்லணும், அவர்களுக்கு வாழ்த்துக்களை வந்து முதலில் மணற்கேணியின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த BT/BRTE இந்த பணியிடங்களினுடைய சம்பளம் என்ன, இந்த இரண்டு பிடி மற்றும் பிஆர்டிக்கு இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இப்படியான நிறைய கேள்விகள், இந்த ஒர்க் நேச்சர், பணியினுடைய தன்மை வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற நிறைய தகவல்களை வந்து நாம் இன்றைக்கி வந்து பார்க்கலாம். பிடி எடுக்கலாமா, BRTE எடுக்கலாமா, யாருக்கு என்ன கிடைக்கும் இப்படின்ற தகவல்களை கூட நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதேனும் சில சந்தேகங்கள் இருந்தால் கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தளவு நான் ரிப்ளை செய்கிறேன். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதுதான் பே மேட்ரிக்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பே மேட்ரிக்ஸ். இந்த பேயில் வந்து பார்த்திங்கன்னா பிடி மற்றும் பிஆர்டி இரண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே விதமான பேசிக் தான். இரண்டு பணியிடங்களுக்கும் ஒரே விதமான சம்பளம் தான். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பே கமிஷனில் 9300ன்னு சொல்லுவாங்க. அதனுடைய கிரேடு வந்து பார்த்திங்கன்னா இந்த BT/BRTயோட கிரேடு வந்து பார்த்திங்கன்னா 4600, 4600 இங்கே இருக்குது பார்த்திங்களா கிரேடு. இந்த 4200 அப்படின்றது டிப்ளமோவுக்கான அந்த பேசிக். இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான பேசிக் வந்து பார்த்திங்கன்னா 4600. இதில் இப்போ இந்த 7th pay commission அப்படின்னு சொல்லுவாங்க, 7வது ஊதிய குழு, அதனுடைய அந்த இதுதான் வந்து கீழே கொடுத்துருக்குறாங்க. லெவல் 16 இப்போ வந்து லெவல் தான். முன்னாடி வந்து கிரேட் சிஸ்டமாக இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா லெவல் சிஸ்டம். இந்த லெவல் சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா BT/BRTக்கு வந்து BT/BRT என்ன லெவலில் இருக்காங்கன்னா 16ல் வந்து இருக்கிறாங்க. அதோட பே வந்து எவ்வளோ அப்படின்னா, அதாவது அடிப்படை ஊதியம் தான் நான் சொல்கிறேன். அடிப்படை ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா 36,400. இதுதான் பேசிக் அடிப்படை ஊதியம், அடிப்படை ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை கிட்டத்தட்ட 16 லெவல். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப் 2A group 2வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பணியிடங்களோட ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா 12வது லெவலில் இருக்கும், லெவல் 12ல் இருக்கும். அதாவது 35,600ல் வந்து இருக்கும் ஒரு சில பணியிடங்கள். அது நல்ல பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த குரூப் 2 அந்த கேடரை விட 1 2 3 3 லெவல் தள்ளி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 36,400 அப்படின்ற லெவலில் வந்து உட்காருது. கிட்டத்தட்ட 4 லெவல் தள்ளி தான் வந்து பேசிக் வந்து உட்காருதுங்க. அதனால் அந்த பணியிடங்களை காட்டிலும் அது வந்து ப்ரொமோஷன் பணியிடங்களாக இருப்பினும் கூட இந்த BT/BRT பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் பயிற்றுனரினுடைய அந்த முக்கியத்துவத்தை கருதி அவர்களை வந்து லெவல் 16 வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ 36,400 ரெண்டு பணியிடங்களுக்குமான அடிப்படை ஊதியம் 36,400. சரி, அடுத்து பேசிக் வந்து சொல்லிட்டோம் நம்ம. அப்போ முதல் மாதம் சம்பளம் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நடைமுறையில் இருக்கிற டிஏ வந்து பார்த்திங்கன்னா 50%. இப்போ நடைமுறையில் இருக்கிற டிஏ டேனஸ் அலவன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அகவிலைப்படி. விலைவாசிக்கு தகுந்த மாதிரி வருடத்திற்கு 2 முறை இந்த அகவிலைப்படியை வந்து உயர்த்துவாங்க. பே கமிஷன் தொடங்கும் போது அந்த அகவிலைப்படியோட உயர்வு வந்து பார்த்திங்கன்னா பூஜ்ஜியமாக இருக்கும். 10 வருடத்துக்கு ஒரு முறை அந்த பே கமிஷன் வந்து இருக்கும். அந்த 10 வருடத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அகவிலைப்படியோட உயர்வு வந்து 100% அடையும். 100% அடைஞ்ச பிற்பாடு மீண்டும் ஒரு புதிய ஊதியத்தை வந்து நிர்ணயம் பண்ணி மீண்டும் அந்த டிஏ அகவிலைப்படியை வந்து ஜீரோலேருந்து கொண்டு போவாங்க. அதன் அடிப்படையில் பே கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து பே கமிஷன் 2017 16 இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கணும். 10 வருஷத்துக்கு ஒரு முறை, 2006 அடுத்து 2016, அந்த 16 இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கணும். ஆனால் ஆகலை. ஸோ நிதிநிலையை கருதி தமிழ்நாட்டில் வந்து 2017 அக்டோபர் மாதம் வந்து நமக்கு வந்து பே கமிஷன் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. மீண்டும் எப்போ ஆகும்னா 2026 இன்னும் 2 ஆண்டுகளில் இந்த பே கமிஷன் வந்து மீண்டும் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அது 8வது ஊதிய குழுவாக வந்து இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற டிஏ வந்து பார்த்திங்கன்னா 50%. இது என்ன அப்படின்னா இந்த அடிப்படை ஊதியத்தில் இந்த 50% வந்து நம்ம கூட்டிக்கணும். அது கூட 36,400 50% அப்படின்றது 18,200, 18,200 ரூபாய், 18,200 ரூபாய். 36,400 18,200. முத மாத சம்பளத்தை நான் சொல்ல போகிறேன். ஒரு அப்பாயின்மெண்ட் நீங்கள் பிடிஓவோ பிஆர்டிஓவோ ஆனீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட்டை நான் சொல்ல போகிறேன். எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா 54,600 ரூபாய் வந்து முதல் மாதம் சம்பளம் மட்டுமே நீங்கள் வாங்குவீங்க. அலவன்சஸ் நான் சொல்கிறேன் நான். இது கூட என்னென்ன சேரும் அப்படின்னா ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வீட்டு வாடகைப்படி. அது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தகுந்த மாதிரி இருக்கும். நகராட்சியில் இவ்வளோ, மாநகராட்சியில் இவ்வளோ, கிராமத்தில் இவ்வளோ அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் சராசரியாக ஒரு 1,500 ரூபா வந்து நான் போடுறேன். அப்புறம் மெடிக்கல் அலவன்ஸுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 300 ரூபாய் மருத்துவ படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 56,400 ரூபாய். மொத்தமாக முதல் மாத சம்பளம் 56,400 ரூபாய். இது வந்து கிராஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மொத்த சம்பளம் உங்களுக்கு வந்து இவ்வளோ பிடிப்பு இல்லாமல் நான் சொல்கிறேன் நான். இதில் என்ன சார் பிடிப்பாங்க அப்படின்னா ஒரு 10% சிபிஎஸ் பிடிப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபாய் national new health insurance scheme அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மன்னிக்கணும், நேஷ்னல்னு சொல்லிட்டேன், நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு 300-உம் இன்னொரு விஷயத்துக்காக ஒரு 500 ரூபாய், டோட்டலாக எல்லாமே சேர்ந்து ஒரு 500 ரூபாய் பிடிப்பாங்க. 56,400ல் ஒரு 10% அப்படின்னு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக முதல் மாத சம்பளமாக 50,000க்கு குறைவாக இருக்கவே வாய்ப்பில்லை. அந்த ஹெச்ஆர்ஏவை பொறுத்து 50,000 ப்ளஸ் தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்கேல் தான் நமக்கு. நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஊதியம். இரண்டு பணியிடங்களுக்குமே இந்த ஊதியம் தான். சரி, அடுத்து வந்து இரண்டாவது என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒர்க்கு. இருவருக்கும் என்ன பணி நமக்கு தெரியும். பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து நிச்சயமாக பள்ளியில் வந்து ஒர்க் இருக்குன்றது நமக்கு தெரியும். இந்த BRTE அந்த பணியிடம் தான் நிறைய பேருக்கு சந்தேகமாகவே இருக்குது. நம்ம பிடியை தேர்ந்தெடுக்கிறதா பிஆர்டியை தேர்ந்தெடுக்கிறதா அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுக்காட்டியும் அவர்களாகவே அதை வந்து பிரித்து கொடுத்துருவாங்க அப்படின்றது என்னுடைய கணிப்பு. முதல் முறையாக பிடி தனியாக நடந்திருக்கு, BRTE தனியாக நடந்திருக்கு. அந்த டிஆர்பியில் அந்த எக்ஸாம்ஸ் வந்து தனித்தனியாகவே நடந்திருக்கு. ஆனால் முதல் முறையாக இரண்டையும் வந்து சேர்த்தி கொடுத்ததுனால எப்படி நடத்த போகிறாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமான ஒரு சந்தேகம் இருக்கிறது இயல்பு தான். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிடி மற்றும் BRTE எனக்கு தெரிஞ்சு கவுன்சிலிங்கில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு தான் முதல் அந்த தரவரிசையில் முதல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடமும், கொஞ்சம் பின்னாடி ஒரு கடைசி நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தரவரிசையில் BRTE ஆசிரியர் பயிற்றுனர் பணியிடமும் வந்து வழங்குவாங்க. பிடி நான் சொல்லிட்டேன், பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் உயர்நிலை பள்ளியிலோ அல்லது மேல்நிலை பள்ளியிலோ, முடிந்தால் தொடக்க கல்வித்துறையில் உள்ள நடுநிலை பள்ளியிலேயோ அவர்கள் வந்து பணியமர்த்தப்படுவாங்க. எங்கு பணியமர்த்தப்பட்டாலும் நமக்கு சம்பளம் வந்து இந்த 36,400 தான் அடிப்படை ஊதியமாக இருக்கும். மொத்த சம்பளம் வந்து கிட்டத்தட்ட 50,000 தொடும், 50,000க்கு மேலே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிஏ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இப்போ இந்த வருஷத்துக்கான ஒரு டிஏ வந்து கொடுத்துட்டாங்க. இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்டு ஊதிய உயர்வு தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து 1/4 சொல்லுவாங்க, இல்லைன்னா 1/7 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது 3 மாதங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன். அநேகமாக ஜூனில் நீங்கள் பதவி ஏற்றிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதம் தான் வந்து ஆண்டு ஊதிய உயர்வாக இருக்கும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 1/4 வந்து உங்களோட சேலரி வந்து பார்த்திங்கன்னா 37,500 மாறிடும் உங்கள் சேலரி. 37 அடிப்படை ஊதியம் மட்டும் நான் சொல்கிறேன், 37,500 வந்து மாறிடும் உங்கள் சேலரி. சரிங்களா? இதுதான் வந்து ஆண்டு ஊதிய உயர்வு. இது மறந்துட்டேன், அதனால் சொல்ல வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து எங்கே வேலை செஞ்சாலையும் அவர்களுடைய ஊதியம் வந்து அதே தான். பிஆர்டி வந்து எங்கே வந்து பணி வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒன்றியங்கள் வந்து இருக்கும். ஒன்றியங்கள், வட்டாரங்கள் வந்து இருக்கும். வட்டாரங்கள் அப்படின்றது பிளாக்ஸு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வட்டார வளமையம் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து தனியாக இருக்குது. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் வட்டார வளமையம் அப்படின்றது தனியாக வந்து இருக்குது. அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள், இந்த மாதிரி பள்ளிகளை வந்து போயிட்டு மாணவர்களினுடைய கற்பித்தல் திறனை வந்து ஆய்வு செய்யக்கூடிய பணி தான் ஆசிரியர் பயிற்றுனரினுடைய பணி. ஆனால் அவர்களுடைய அந்த பேரே வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பயிற்றுனர். அப்போ ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பணி மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. இந்த மாதிரி ஸ்கூல்ஸை வந்து பார்வையிடக்கூடிய மாணவர்களினுடைய அந்த கற்பித்தல் திறன், தமிழ் எப்படி படிக்கிறாங்க, ஆங்கிலத்தில் எவ்வளோ எந்த கிரேடில் வந்து இருக்கிறாங்க, மேக்ஸில் எந்த கிரேடில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி தகவல்களை வந்து சேகரிக்கக்கூடிய வேலையையும், அதே நேரத்தில் ஆசிரியர்களுக்கு வருடத்திற்கு எத்தனை பயிற்சிகள் வந்து அரசு அறிவித்தாலும் அந்த பயிற்சியை கொண்டு செல்லக்கூடியவங்க, அந்த பயிற்சியை வந்து ஆசிரியர்களுக்கு நடத்தக்கூடியவங்களாக இந்த பிஆர்டிஇஸ் வந்து இருக்கிறாங்க. அதனால் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பணியாக இந்த பிஆர்டிஇஸ் வந்து பணி வந்து பார்க்கப்படுது. கொஞ்சம் வேலை பளு மிகுந்த பணியாகவும் பட்டதாரி ஆசிரியர்களை காட்டிலும் கொஞ்சம் வேலை பளு மிகுந்த பணியாக பார்க்கப்படுது. பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கற்பித்தல் பணி மட்டும்தான் அங்கே இருக்கும். ஆனால் ஆசிரியர் பயிற்றுனர்களை பார்த்தீங்கன்னா பயிற்றுவித்தல், பயிற்சி அளித்தல், களப்பணிகள் வந்து நிறையா இருக்கும். ஃபீல்டு ஒர்க் வந்து நிறைய வந்து பிஆர்டிஸ்க்கு வந்து இருக்கும். முக்கியமாக அதில் நான் சொன்ன மாதிரி பயிற்சி வழங்குதல், பள்ளிகளை வந்து பார்வையிட்டு மாணவர்களினுடைய அந்த கற்பித்தல் திறனை வந்து இது பண்ணுறது, அதே போல் மாணவர்களுக்கான அந்த நலத்திட்டங்களெல்லாம் முறையாக போயிடுச்சா அப்படின்ற தகவல்களையும் வந்து இவங்க தான் வந்து அரசுக்கு வந்து தொகுத்து வழங்குறாங்க. அதே போல் ஸ்கீம்ஸ், அதான் சொல்கிறேன் ஸ்கீம்ஸு. அதே போல் இந்த கற்கும் பாரதம், புதிய பாரதம், இந்த மாதிரி நிறைய வயது வந்தோர் கல்வி, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு போகிறதும் பிஆர்டிஸ் தான். அந்த பிளாக்ல வந்து எஜுகேஷன் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் வந்து திரட்டி வட்டார கல்வி அலுவலருக்கு, முதன்மை கல்வி அலுவலருக்கு, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த கல்வி அதிகாரி அப்படின்னா முதன்மை கல்வி அலுவலர், ஸோ அவருக்குரிய எல்லா டேட்டாஸையும் வந்து தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஆர்டிஸ் வந்து இருக்காங்க. ஸோ முக்கியத்துவம் வாய்ந்த பணி. சரி, இப்போ இந்த பிடி வந்து நல்ல பணியா இல்லை பிஆர்டி வந்து நல்ல பணியா? நல்ல பணின்றதை விட எது வந்து கொஞ்சம் வேலை பளு குறைந்த பணி, எது வந்து நல்ல ஒரு பணியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் தான். அதனால தான் அது வந்து முன்னாடி கவுன்சிலிங்கில் வந்து காட்ட போகிறாங்க உங்களுக்கு. நம்ம பள்ளிக்கு போயிட்டோம்னா நம்ம கற்பித்தல் பணி அந்த பள்ளியோடையே வந்து நம்ம வந்து நின்றலாம். ஆனால் பிஆர்டிஸ் வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் வேலை பளு மிகுந்த பணியாகவே பார்க்கப்படுது. அதே போல் ஆசிரியர் பயிற்றுனர்கள் வந்து நம்ம இதே துறையில் இருக்கிறதுனால நமக்கு தெரியும், எப்படா நம்ம வந்து பள்ளிக்கு வந்து ப்ரொமோட் ஆவோம், ப்ரொமோட் கிடையாது அது, எப்படா பள்ளிக்கு வந்து மாற்றம் பெறுவோம் அப்படின்ற ஒரு ஏக்கத்திலேயே ஆசிரியர் பயிற்றுனர்கள் வந்து பணியாற்றுறதை நம்ம கண்ணெதிரே வந்து பார்க்குறோம். நம்ம 10 வருஷம் 15 வருஷம் ஆனால் கூட ஆசிரியர் பயிற்றுனர்கள் வந்து பள்ளிக்கு போகாமல் அந்த வட்டார வள மையத்திலேயே இந்த மாதிரி வேலைகளிலேயே வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. ஒரு 15 ஆண்டுகள், ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு சயின்ஸோ அல்லது மேக்ஸோ இந்த மாதிரியான மேஜர்ஸ் வந்து பள்ளிக்கு வந்து போயிடுறாங்க. பள்ளிக்கு போயிட்டு என்ன வேலையை வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னா மீண்டும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் தான். மீண்டும் பட்டதாரியர்களாக பள்ளிக்கு போயிட்டு அவர்கள் வந்து மாணவர்களுக்கு கற்பித்தல் பணியை தான் வந்து மேற்கொள்கிறாங்க. ஸோ பிடி கிடச்சிச்சின்னா கட்டாயமாக வந்து எடுத்துக்கோங்க. பிஆர்டி கிடைச்சாலும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அத்தனை ஆசிரியர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அத்தனை மாணவ செல்வங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு அதிகாரிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் ஒரு பாலமாக இருக்கக்கூடிய ஒரு பணியாக இந்த பிஆர்டி பணி வந்து இருக்குது. இரண்டுத்துக்குமே ஒரே சம்பளம். இதுதான் வந்து இந்த இரண்டுக்கும் உள்ள அந்த பணி நேச்சர், பணியினுடைய தன்மை. இரண்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா வேலைப்பளு அதிகமானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா BRTE பணியிடமாக வந்து பார்க்கப்படுது என்னை பொறுத்தவரை. இதில் ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னுடைய அந்த கருத்துக்களை நான் மாற்றிக்கிறதுக்கு முற்படுறேன். இதுவரை வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் thank you so much. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருங்கள் மணற்கேணியோடு. நன்றி.